ஹாய் ஃப்ரெண்ட் கேட்டிருக்காங்க.
AK
ஸோ ரீசெண்டாக வந்து பத்மபூஷன் அவரது வந்து வாங்கியிருந்தார். ஸோ அந்த இதுக்காக வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அதில் வந்து கேட்டிருக்காங்க, இப்போ எல்லாருமே ஆக்டர்ஸ் எல்லாருமே பொலிட்டிஷியன்ஸ் ஆகிட்டு இருக்காங்க, அதை பற்றின கருத்து உங்களுக்கு என்னது, அதே மாதிரி உங்களுக்கு ஆசை இருக்கா பொலிட்டிஷியன் ஆகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எனக்கு பர்சனலாக வந்து பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனால் என்னோட சக நடிகர்கள் வந்து பாலிடிக்ஸ் வர்றாங்கன்னா அது அவங்களோட பர்சனல், அவங்களோட விஷ். அப்படி அவங்க வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே நான் விஷ் பண்ணிக்கிறேன். பாலிடிக்ஸுங்கிறது படம் மாதிரி தான். ஏன்னா படத்தை நம்ம வந்து வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு அப்படி எடுத்துக்கலாம் இப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் சொல்லுவோம். இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாங்கிற மாதிரிலாம் நிறைய ஐடியாஸும் சொல்லுவோம். பட் ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நல்ல படம் கொடுக்கறதுக்கு வந்து இப்படி எடுத்தால் போதும் அப்படிங்கிற எந்த ஃபார்முலாவுமே கிடையாது. அப்படி ஒரு ஃபார்முலா இருந்தால் எல்லாருமே அதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி கரெக்டான படத்தை கொடுத்துருவாங்கல்ல. பட் ஆனால் வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல படம் கொடுக்கணும்னு தான் ஆசை. பட் ஆனால் ஆடியன்ஸ் வந்து எதை அக்செப்ட் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து ஜெயிக்குது. அதே மாதிரி தான் பாலிடிக்ஸும் வெளியிலேருந்து நம்ம வந்து இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். பட் ஆனால் பாலிடிக்ஸில் இருக்கவங்க தான் தெரியும் எது தப்பு எது சரி அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க எல்லா தரப்பு மக்களையுமே வந்து கவர் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இருக்குது. ஸோ எல்லார்கிட்டையும் வந்து தன்னை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அது வந்து பெரிய கஷ்டமான ஒரு வேலை. ஸோ அதை அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். இந்த பத்மபூஷன் விருது நான் வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ப்ரோட்டோகால்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாங்க, எவ்வளோ செக்யூரிட்டி அலர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதை அவங்க வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அந்த பாலிடிக்ஸ் வந்து எவ்வளோ கனமானது, ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
இந்த பதவியோட
ஸோ பாலிடிக்ஸுங்கிறது ஈஸி கிடையாது. இருக்கிறதுலே டஃபஸ்ட்டு டாஸ்க் அது, ஈஸி கிடையாது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து தன்னோட ஸ்டேட்டையோ கண்ட்ரியோ தன்னோட தோளில் தாங்கணும். அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். ஒவ்வொரு டேயுமே வந்து பயங்கர ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு டஃபஸ்டான ஜாப்.
ஸோ
இதை வந்து இவ்வளோத்தையும் கவர் பண்ணணும் அப்படின்னா 100% உங்களுக்கு வந்து தைரியம் வேணும். ஸோ பாலிடிக்ஸில் என்ட்ரு ஆகணுங்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து தைரியம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ அதனால் எனக்கு வந்து அவங்கள பார்த்துலாம் பொறாமல் கிடையாது, ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ தளபதியை பற்றி இன்டெரக்டாக வந்து அவரோட பர்செப்ஷனை பாலிடிக்ஸில் ஆக்டர்ஸ் வந்து என்டர் ஆகிறத பற்றி பேசியிருக்காரு ஏகே சார் அவர்கள். ஏகே அவர்கள் சொன்ன மாதிரி முற்றிலுமே வந்து ரொம்ப கனமான ஒரு பொறுப்பு தான். ஏன்னா வந்து ஈச் அண்ட் எவ்ரிடே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டாக இருக்கணும். ஸோ அதை வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த பதவியோட கனம் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.